Welcome friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் என்னென்ன தோப்புகள் இருக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு. பாருங்கள், தென்னந்தோப்பு நட்டுருக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மாந்தோப்பு. மாந்தோப்பில் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் பூ சீசன், பூ விட்ருக்கு. அங்கே பாருங்கள், பூவெலாம் விட்ருக்கு. பாருங்கள் எவ்வளோ பூ விட்ருக்கு பாருங்கள். இது பாக்கு மரத்தோப்பு, இப்போ தான் நெட்டு வச்சுருக்காங்க பாக்கு மரம். இதுக்கு சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க பைப்பு. இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா வாழை செடியை நெட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ அருமையாக வந்துருக்கு பாருங்கள். லைனாக நட்டுருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் தான் பைப் போட்டிருக்காங்க. பாக்கு மர தோட்டம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து வாழை தோட்டம், வாழை தோட்டம் பாருங்கள். இதுக்கும் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த தோப்பு பார்த்தீங்கன்னாக்கா செடி நட்டுருக்காங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொலை விட்ருக்கு. நல்லா அறுவடை டைம் ஆயிடுச்சு இது எல்லா தோப்புக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் தான் பாய்ச்சிருக்காங்க. வாழை கொலை தெரியுதுங்களா? இப்போ பார்க்க போகிறது வந்து பனை மரம் தோப்பு, பனந்தோப்புன்னு சொல்லுவாங்களா, அதுதான். அதில் வரிசையாக நட்டுருக்காங்க பாருங்கள். இதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பனம்பழம் சீசன், பனை மரம் தோப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து எங்கள் ஊரில் வந்து என்னென்ன பயிர்கள் இடப்படுகிறது என்று பார்க்கலாம்.